நம்ம Super Singer Senior season லெவனை பொறுத்த வரைக்கும் இதுல இந்த வாரம் ரொம்பவே வித்தியாசமா ராக் அண்ட் ரோல் ரவுண்ட் நடக்குது. இதற்கு பிரபல இசையமைப்பாளரான டி இமான் அவர்கள் சிறப்பு விருந்தினராக வந்து கலந்துக்கிறாரு. இதற்கு நம்ம சூப்பர் Singer போட்டியாளர்கள், நடுவர்கள் எல்லாருமே ரொம்பவே மாடர்னான ரெட்ரோ காஸ்டியூம்ல வந்து அசத்த இந்த காம்படிட்டிவ் ரவுண்டுக்கு நம்ம Super Singer eleven போட்டியாளர்கள் எல்லாருமே அவங்களுக்கு ரொம்பவே பிடிச்ச ராக் அண்ட் ரோல் பாடல்களை எடுத்து அதை ஆடி பாடி ஒட்டுமொத்த அரங்கத்தையும் தெறிக்க விட்டுருக்காங்க. அப்படி இருக்க நம்ம சூப்பர் Singer ஜூனியர்ஸ் மற்றும் சீனியர்ஸ் இரண்டுத்திலுமே கலந்துகிட்டு அசத்திட்டு இருக்க ஒரு போட்டியாளர் இந்த ராக் அண்ட் ரோல் ரவுண்ட்ல அற்புதமா பாடி அசத்தி ஸ்டாண்டிங் அவேஷன் கோல்டன் ஷவர் வாங்கியிருக்காங்க. அந்த வகையில நம்ம சூப்பர் Singer சீனியர் சீசன் லெவனை பொறுத்த வரைக்கும் இதனுடைய ஜூனியர் செவன்ல வந்து கலந்துகிட்டு இப்ப இந்த சீசன்லயும் ரொம்பவே அற்புதமா பாடி அசத்தி மக்களை பெரிய அளவுல கவர்ந்திருக்கவங்க தான் தர்ஷனா. அவங்க இந்த வாரம் டி இமான் அவர்கள் சிறப்பு விருந்தினரா வந்து கலந்துகிட்ட ராக் அண்ட் ரோல் ரவுண்ட்ல
மலரென்ற முகம் இன்று சிரிக்கட்டும், மனமென்ற கருவண்டு பறக்கட்டும்.
காதலிக்க நேரமில்லை படத்துல விஸ்வநாதன் ராமமூர்த்தி இசையில LR ESWARI அம்மா மற்றும் எம் எஸ் ராஜு அவர்கள் பாடிய ரொம்பவே ஐகானிக் சாங் என்ன மலர் என்று முகம் என்று சிரிக்கட்டும்ன்ற பாடலை எடுத்து அது தன்னுடைய காந்த குரல்னால செம சூப்பரா ஆடி பாடி தன்னுடைய பெர்ஃபார்மன்ஸ்னால ஒட்டுமொத்த அரங்கத்தை தெறிக்க விட்டிருந்தாங்க. இதை பார்க்கும்போதே அங்க இருந்த நடுவர்கள் மற்றும் சிறப்பு விருந்தினர்கள் எல்லாருமே ரொம்பவே வேற லெவல்ல எக்ஸ்பிரஷன் கொடுத்து ரசிச்சிட்டு இருந்தாங்க. அதன் பிறகு சிறப்பு விருந்தினரான டி இமான் அவர்கள் சொல்லும்போது உங்களுடைய பெர்ஃபார்மன்ஸை பார்க்கும்போது இவ்வளவு கஷ்டமான பாடல்கள்லாம் எடுத்து லைவ்ல பெர்ஃபார்ம் பண்றதே கஷ்டம், நீங்க காம்படிஷன்ல பாடிருக்கீங்க, வேற லெவல்ல ஆத்திருக்கீங்கன்னு சொல்லி பாராட்டியிருந்தாங்க. அதன் பிறகு பேசிய அனுராதா ஸ்ரீராம், உன்னிகிருஷ்ணன் மற்றும் மிஸ்கின் அவர்கள் சொல்லும்போது LR ESWARI ஒரு கஷ்டமான பாடல் எடுத்து இந்த அளவுல பெர்ஃபார்ம் பண்றது ரொம்பவே பெரிய விஷயம், உங்களுடைய பெர்ஃபார்மன்ஸை பார்க்கும்போது அப்படியே புல்லரிச்சு போச்சு, அப்படி ஒரு அசலான பெர்ஃபார்மன்ஸ் இருந்ததுன்னு சொல்லி பாராட்டியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம சூப்பர் Singer சீனியர் சீசன் லெவனை பொறுத்த வரைக்கும் இதனுடைய ஜூனியர்ஸ் மற்றும் சீனியர்ஸ் ரெண்டுத்துலயுமே வந்து பல அற்புதமான பாடல்களை பாடி மக்களை பெரிய அளவுல கவர்ந்திருக்க தர்ஷனாவை பத்தியும் அவங்க இந்த வாரம் ஆனது ராக் அண்ட் ரோல் ரவுண்ட்ல LR ESWARI ஒரு பாடல் எடுத்து அச்சு அசலா அவங்கள மாதிரியே வேற லெவலில் பெர்ஃபார்ம் பண்ணி கொடுத்த அசலான பெர்ஃபார்மன்ஸ் பத்தியும், அதை தொடர்ந்து நம்ம Super Singer சீனியர் சீசன் லெவன்ல பாடுற போட்டியாளர்களே உங்களுக்கு யாரை ரொம்பவும் பிடிக்கும்ன்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.